கடலை கொள்ள ஓரத்தில, கடலை கொள்ள ஓரத்தில
வாங்க வாங்க.
காட்டப்புறா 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 புறா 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 காடப்புறா ரெண்டு நிக்க அந்த காடப்புறா அந்த காடப்புறா கலைஞ்சோடனே இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. அந்த கடலை கொல்ல உரத்துல காடப்புறா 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 ரெண்டு நிக்க அந்த காடப்புறா கலஞ்சோடனே காடப்புறா கலஞ்சோடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு.
ஓடியா எந்த ஊரு? புதுக்கோட்டையா கொக்காவா? ஆமா, சும்மா உட்கார்ந்து இருந்துச்சு. அன்பு சகோதரி திருநங்கை தான். ஆனா உட்கார்ந்து இருந்துட்டு நம்ம நிகழ்ச்சியை பார்த்த உடனே திருநங்கைக்கு கிளம்பிருச்சு. ஆடணும்னு, டான்ஸ் ஆடணும்னு, வேற ஒண்ணும் இல்லை, டான்ஸ் ஆடணும்னு. அந்த அளவுக்கு நிகழ்ச்சி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறியே, நாங்களும் கலந்துக்கிறோம் அப்படின்ட்டு. ஆமா, வேற ஒண்ணும் இல்லை.
எண்டி உனக்கு நியாயமா என்ன சிந்தி பார்க்க வேணுமா? ஆனவுனா கொப்ப விட்டு பெருமையதான் பேசுறிய. ஏண்டி உனக்கு நியாயமா என்ன சிந்தி பார்க்க வேணுமா? ஏண்டி உனக்கு நியாயமா என்ன சிந்தி பார்க்க வேணுமா? ஆனவுனா கொப்ப விட்டு பெருமையதான் பேசுறிய. ஏண்டி உனக்கு நியாயமா என்ன சிந்தி பார்க்க வேணுமா? ரெண்டு புள்ள பெத்து போட்ட ஆனா ஒண்ணு என்ன மதிக்கவில்லை. அதுக்கு தானே சப்போர்ட்டு அப்ப மேல ரிப்போர்ட்டு. உனக்கு நியாயமா என்ன சிந்தி பார்க்க வேணுமா?